ஹலோ நண்பர்களே, பாருங்கள், அந்த நம்ம அம்மா கொடு அம்மா ஃபேன், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுத்தது அம்மா ஃபேனு. அது வந்து வெயில் காலம் வந்ததுனால சரி ஓடுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தேன், ஓடலை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தா இந்த பின்னாடி பக்கத்தில் ஒரு ஒயர் ஒன்று விட்டு போயிருந்துச்சு. அந்த ஒயர் அப்படியே கனெக்ஷன் கொடுத்து ரெடி பண்ணேன். இப்போது ஓரளவுக்கு நல்லா ஓடுது. ஓடாத ஃபேனை எப்படியோ கஷ்டப்பட்டு சொந்த முயற்சியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்து ரெடி பண்ணி இப்போ அற்புதமாக ஓட வச்சுட்டு இருக்கேன். எப்போ கொடுத்தது? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா கொடுத்த ஃபேனு இன்னமும் என்கிட்ட யூஸ் ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, நம்ம வச்சுன்னு இருக்கிற விதத்தில் தான் பொருளுங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கும்.